காலபுருஷனின் முதல் ராசியான மேஷ ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மேஷ ராசியில் பிறந்த எல்லாத்துக்குமே ஏழரை சனியில் விரய சனி காலம் ஆரம்பமாகுது அப்படின்னு அர்த்தம். சனி மீனத்தில் வரும் பொழுது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் ஏழரை சனியாக, அந்த ஏழரை சனியில் விரய சனியாக ஒரு இரண்டரை ஆண்டுகளுக்கு மேலே அங்கே வந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு. நீங்கள் அதாவது மேசராசியில் பிறந்த எல்லாருமே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். கும்பத்தில் இருக்கும்போது செஞ்ச கொடுமைகள், நடந்த பிரச்சனைகள்லாம் இந்த விரயசனி காலமாக இருந்தாலும் உங்களுக்கு நடக்காது. என்ன காரணம்? சனி நிற்பது மீனத்தில். மீனம் குருவினுடைய வீடு, ஒரு இயற்கை சுபகிரகத்தின் வீடு. உங்கள் ராசிக்கு ஒம்பது பன்னெண்டுக்குடைய குருவினுடைய வீட்டில் பன்னெண்டாம் இடத்துல அவர் நிற்கிறதுனால ஒரு சுபர். அவர் குருவின் வீட்டில் நிற்கிறதுனால அவர் ஒரு சுபர். பெரிய கெடுதல்களை அவர் கொடுக்க போகிறதில்ல. செலவுகள் அதிகமாக இருக்கும். எப்படி இருக்கும்? அதாவது சனி பன்னெண்டாம் இடத்துல விரய விரயஸ்தானத்தில் நிற்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு பதினொன்று, அதாவது பத்து பதினொன்று கூடிய சனி பன்னெண்டாம் இடத்துல நிற்கிறார். உங்களுடைய குடும்பஸ்தானம் ராசிக்கு இரண்டாம் இடம், ராசிக்கு ஆறாம் இடம், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அப்படிங்கிற நிலையில் உயிர் காரகத்துவத்தை தான் முதல்ல டச் பண்ணும். அப்படி உயிர் காரகத்துவம்னு வரும்போது இரண்டாம் பாவகத்துக்கு உயிர் காரகத்துவம் இல்லை. குடும்பம், தனம், வாக்கு. ஆறாம் இடத்துக்கு கடன், நோய், எதிரி. ஒன்பதாம் பாவகத்துக்கு தந்தையை குறிக்கக்கூடிய உயிர் காரகத்துவம். அங்கே கை வைப்பாரா, ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சனி பெயர்ச்சியாகி ரெண்டு மாதத்துலேயே குரு பெயர்ச்சி ஆயிடுவார். அப்போது தந்தையை பாதிக்கப்பட போவது இல்லை. அப்போ செலவுகள் வச்சாகணும்ல. விரயஸ்தானத்தில் ஏழரை சனியாக, ஏழரை சனியில் விரய சனியாக சனி இருக்கும் பொழுது செலவுகளை கொடுத்து தான் ஆகும். அதாவது பொதுவாக கோச்சாரத்தில் என்ன தசாபுத்திகள் வலுவான தசாபுத்திகளோ இல்லை வலுவிழந்த, அதாவது ஆறு எட்டாம் அதிபதி தசாபுத்திகள் நடந்தாலும் கூட, யோகாதிபதியோட தசைகள் நடந்தாலும் கூட கோச்சாரத்தில் சனி பகவானுக்கே வலு அதிகம். அப்போது சனியை மீறி எது செய்ய போகிறதில்ல.
அந்த குருவினுடைய பார்வை வர்றதுனால தந்தை பாதிக்கப்பட மாட்டார். உயிர் காரகத்துவங்கிறது ஏழரை சனி விரைய சனியில் பத்தாம் பார்வையாக சனி பார்க்கிற ஒரே உயிர் காரகத்துவ பாவகம் உம் அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகமான தந்தையை குறிக்கக்கூடியது. அதில் குருவின் பார்வை வந்ததுனால உங்களுக்கு வந்து தந்தையை பாதிக்கப்பட மாட்டார். தந்தையினுடைய அதாவது ஒன்பதாம் இடத்தினுடைய ஜட காரகத்துவமான அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட வகையில் சனியினுடைய பார்வை இருந்தாலும் குருவினுடைய பார்வை வந்து உங்களுக்கு சரி பண்ணிடும். சரி, என்ன நடக்கும்? அதாவது இரண்டு மாதத்துக்குள்ளேயே குருவினுடைய பார்வை வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுது. சனிக்கு எந்த தொடர்புகளும் கிடையாது. சனிக்கு எந்த இயற்கை சுபகத்தினுடைய தொடர்பு கிடையாது. புதன் வரும், சுக்கிரன் வரும், வளர்பிறை சந்திரன் கிராஸ் ஆவார். அந்த மாதிரி காலகட்டத்தில் உங்களுக்கு சுப செலவுகளாக மாறும். என்ன செலவு நடக்கும்? திருமணம் நடக்கும். முப்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மேசராசியில் பிறந்த இளைய பருவத்தினர் திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நடந்தே தீரும். கடை வாங்கி செலவு பண்ணலாம், கையிருப்பு கரையும், செலவுகள் சுப செலவுகளாக மாறும் அந்த இடத்துல. ஏன்னா அது இயற்கை சுபகிரகத்தினுடைய வீடு என்பதால் சனி வந்து குருவோட வீட்டில் இருக்கிறனால பெரிய கெடுதல்களை வந்து செய்ய போகிறதில்ல. குரு பெரிய மனுஷன் சொன்னால் கேட்பாருங்கிற ஒரு இதில் சனி வந்து கொஞ்சம் சனி சுபக்கிரக தொடர்பை பெறாத சனி கடுமையான கெடுபலங்களை செய்யுந்தான். அங்கே வந்து செவ்வாயினுடைய பார்வை பெறும்பொழுது மட்டும் ஒரு சில கடுமையான விரயங்கள் நடக்கும். மாத கிரகம் தானே செவ்வாய் வந்து மாசக்கிரகம்தான். அதனால் பெரிய ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மா ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே ஒரு பாவகத்தை வந்து கடந்துடும், நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே கடந்துடும். அதில் சனியை கிராஸ் பண்ணி போகிறது ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் அவ்வளோதான். இருந்தாலும் முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும், அதனால் செலவுகள் நடக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு சில வாக்குவாதங்கள், அதாவது சுபத்துவம் இல்லாத சனிக்கும் பாபத்துவ சனிக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. நீங்கள் வந்து அதை புரிஞ்சுக்கணும். கும்பத்தில் இருக்கும் பொழுது கெடுபலன் அதிகம். காரணம், சொந்த வீடு, மூலத்திரிகோண வீடு, ஆட்சி வீடு கலந்ததுனால சனியினுடைய கொடூர பார்வையினால் நீங்கள் பாதிச்சிங்க. ஒரு சில பிரச்சனைகள் வந்துலாம் நடந்தது. இப்போது சனி தனித்து இருந்தாலும் அது ஒரு சுபரின் வீடு, அவர் ஒரு சுபராக இருப்பார். உங்களுக்கு கொடுக்கலினாலும் பெருசாக கெடுக்க மாட்டார். கடன், நோய், எதிரி அமைப்பெல்லாம் ஒரு கட்டுக்குள் இருக்கும். செலவுகள் இருக்கும். விரயசனி காலங்களில் செலவுகள் இருக்கும். குடும்பத்துக்காக செலவுகள், வேறு தொழில் ரீதியான செலவுகள், பத் ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தை பார்க்கறதுனால தந்தைக்கு ஒரு சில செலவுகள், அதனுடைய காரகத்துவ அதாவது ஒன்பதாம் இடத்தினுடைய ஜட காரகத்துவத்தின் வழியில் அதிர்ஷ்ட குறைவுகள், இந்த மாதிரி இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். சரி, அப்போது இந்த செலவுகள் எங்கிருந்து வரும்? அதான் முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு திருமண ரீதியான செலவுகள் செஞ்சுதான் ஆகணும். அவங்கவுங்க அந்த ஜாதக வலுவுக்கு ஏற்ற மாதிரி செலவுகள் இருக்கும். இதை வந்து எப்படி தாக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்களோ அந்த லக்னாதிபதியின் வலுவை பொறுத்தது. தாக்கு பிடிக்கிறீங்களா, அடுத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்களா, இல்லை நீங்களே தாக்கு பிடிச்சிக்கிறீங்களா, அது லக்னாதிபதியினுடைய வலுவை பொறுத்தது. சரி, எப்படி நடக்கும், செலவுகள் எங்கிருந்து வரும்? உங்கள் லக்கணத்துக்கு, அதாவது கோச்சார ரீதியாக சனி விரயசனியாக தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது குடும்பத்தில் ஒரு சில கோபதாபங்கள், ஒரு சில சங்கடங்கள், ஒரு சில வெறுப்புகள் குடும்ப ரீதியாக கொடுக்க தான் செய்யும். அவர் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். விரயஸ்தானத்திலிருந்து பார்க்க குடும்பஸ்தானத்தை பார்க்கும் மூன்றாம் பார்வையாக பார்க்கும் பொழுது குடும்பத்தில் ஒரு சலசலப்பு, பேசக்கூடிய பேச்சுக்கள் வந்து செயல்படுத்த முடியாத ஒரு சில நிலை, பெரிய பாதிப்புகள் இருக்காது. குருவினுடைய வீட்டில் இருக்கிறனால பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஒரு சில சின்ன சின்ன சங்கடங்கள், சொல்லக்கூடிய அதாவது செய்யக்கூடிய நம்ம சொல்லக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் செய்ய முடியாத சூழ்நிலை ஒரு கட்டுக்குள் இருக்கும். கடன், நோய், எதிரி என்ற அமைப்பு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறனால கடன் தேவைக்கு உண்டான கடனை வந்து வாங்கக்கூடிய அமைப்பு இல்லை, கையில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் குறையக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் பாவகத்தை தந்தை வந்து சம்மந்தப்பட்ட வகையில் உங்களுக்கு ஒரு சில சின்ன செலவுகள் இருந்தாலும் இது எல்லாம் இந்த செலவுகள் வந்து எங்கிருந்து உருவாகும் அப்படின்னா உங்களுடைய லக்கணத்துக்கு தசா புக்தி நாதர்கள், ஒரு தசாநாதனே அந்த தசைக்கு ஆளுமைக்கு உடையவன், அடுத்தது அதுக்கடுத்து புத்திநாதன், இருவரின் செயல்பாட்டையும் சனி க கட்டுக்குள் கொண்டு வந்து விடுவார். விரயசனி காலத்தில் செலவுகள் எங்கிருந்து வரும்? அந்த தசாநாதனும் புத்திநாதனும் உங்கள் லக்கணத்துக்கு யார், எந்த ஆதிபத்தியத்துக்குரிய கிரகமோ அந்த கிரகத்தினுடைய அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் எதுவோ, அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் என்ன கொடுக்க விதிக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த காரகத்துவத்தையும் ஆதிபத்தியும் சனி தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விரய சனியாக விரயத்தை அந்த இடத்திலிருந்து கொடுப்பார். நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம் என்ன தசாபுத்தி நடக்குது. அது இந்த விரய அதாவது ஏழரை சனி காலத்தில் விரய சனி காலமாக வரும் பொழுது செலவுகளை அவர் கொடுப்பார். அந்த செலவுகளை எங்கிருந்து கொடுக்கணும்னு சனி அந்த அதாவது தசா புத்தி நாதர்களுடைய ஆதிபத்திய காரகத்துவ பலன்களை அவர் இழுத்துக்கொள்வார். அவரை இழுத்துக்கொண்டு அதன் மூலியமாக குடும்பம், இந்த ஆறாம் இடத்தை கடன் நோய் அமைப்பு, ஒன்பதாம் இடம் பாக்கியம் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய தந்தை சம்பந்தப்பட்ட தந்தை வழி சொத்துக்களாகட்டும் தந்தை வழி உறவுகளாகட்டும் அதர் வகையில் உங்களுக்கு செலவுகளை கொடுப்பார். விரயசனி அப்படி தான் நடக்கும். ராசிக்கு ஏழாம் இடத்து முத அந்த முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு திருமணமாகும். அதனால் ஒரு சில கடன்கள், அதனால் ஒரு சில விரய செலவுகள் நடக்கும். ஒரு நா முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு செஞ்சக்கூடிய அந்த செலவுகளெல்லாம் அவங்க தானே சுமக்கணும் அப்படிங்கிற நிலையில் ஒரு வருஷம் நடக்கும். ஒரு வருஷம் நடந்ததுக்கப்புறம் அடுத்தது விரையாதிபதியே வந்து விடுவார். உங்களுடைய பன்னெண்டாம் இடத்து அதிபதியே பன்னெண்டாம் இடத்தை பார்க்குற அடுத்த வருடம் வரும் பொழுது இது வரைக்கும் அந்த கஷ்டம், முப்பது வயசுக்குள்ள திருமணம், முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அதனால் வர கடன் தொல்லைகள், பிரச்சனைகள், குடும்ப ரீதியான சஞ்சரவுகள், இந்த கடன் நோய் ஏற்ப பார்க்குற ஆறாம் இடத்தை பார்க்கறனால ஆறாம் இடம் அழியும். அழியும்னா கடன் நோய் எதிர் எதிர்ப்பு அழியும். அதனுடைய சுபக்கிரக தொடர்பு இல்லாதனால அரசு உத்தியோகம் இதெல்லாம் அந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்காது. அப்படியே கிடைத்தாலும் சுபரனுடைய தொடர்பை பெறும்பொழுது நடக்கும். சுபருடன் பெற தொடர்பை பெறும் சனி கொடுக்க மாட்டார், ஆனால் கெடுக்க மாட்டார். அந்த மாதிரி அமைப்பில் சுபரன் வீட்டில் இருக்கிறனால கெடுக்க மாட்டார். அந்த நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அந்த இந்த குடும்ப ரீதியான ஒரு சில தொந்தரவுகள், தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கிற ஒரு சில தொந்தரவுகள், இதனால் வந்த செலவுகள்னால மன சங்கட்டங்கள், இப்படி செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க செலவு செஞ்சவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சந்தோஷப்படுற மாதிரியான செலவுகள் நடக்கும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு குருவினுடைய பார்வை அங்கே வந்துடும், பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடும். பதினோராம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு விரயங்கள் அதிகமாகும். ஆனால் அந்த விரயங்கள் எல்லாமே நீங்கள் செய்யக்கூடிய குடும்பத்துக்காகட்டும், வேறு தொழில் ரீதியான தொழில் ரீதியான செலவுகள், குழந்தைகள் செலவுகள், குடும்ப செலவுகள், இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் உருவாக்கப்படும். அப்பொழுது அதுக்கு முன்னாடி தெரியாது. ஒரு கிரகத்தினுடைய ஆளுமை அதனுடைய அதனுடைய செயல்பாடுகள் ஆரம்பிக்கும் பொழுது தான் தெரியும். ஒரு வருஷம் பண்ணின வாங்கின கடனை கொடுக்க முடியல, நினச்சது ஓரளவுக்கு தடங்கலாகுது அப்படின்னு வந்து ஒரு மன விரக்தியான மேசராசிக்காரங்க எல்லாத்துக்குமே அந்த நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள சொல்கிறேன், நாற்பது ஐம்பது அறுபது வயசில் இருக்கிறவங்களுக்கு அதனால் வரக்கூடிய பிரச்சனை அந்த சங்கடங்கள்லாம் அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷம் மொத்தம் ரெண்டரை இரண்டரை ஆண்டுகள் டு மூணு ஆண்டுகள் வரைக்கும் சனி வந்து விரயஸ்தானத்தில் விரையாதிபதியாக தான் உங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு செயல்பட போகிறார். இரண்டாவது வருஷம் என்ன பண்ணும், அந்த செலவுகளெல்லாம் சுப செலவுகளாக மாற்றும். செலவு நிற்காது, செலவு நிற்க போகிறதில்ல, செலவு கொடுத்து தான் தீருவார். ஒரு வருஷம் மனசங்கட்டமான செலவுகள், அடுத்த வருஷம் உங்கள் பன்னெண்டாம் இடத்த அதிபதியை பன்னெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய உச்சகுருனுடைய பார்வை வந்து அங்கே வரு வரும் பொழுது உங்கள் மனசுக்கு சரி செலவு பண்ணி ஆகணும், சந்தோஷமான ஒரு செலவு, ஒரு ஊட்டக்கட்டு. விரய சனி காலம் தானே, அங்கே குருவின் பார்வை இருக்கிறார், சனியை பார்க்கிறார். அப்படிங்கும்பொழுது சுப செலவுகளாக மாறும். விரயம் விரயம்தான், செலவு செஞ்சு தான் ஆகணும். குடும்பத்துக்கு தேவையானதை அப்போது இப்போ ஒரு பத்தாயிரம் செலவாகுது, பத்து லட்சம் செலவாகுது, அஞ்சு லட்சம் செலவாகுது, ஒரு லட்சம் செலவாகுது அப்படின்னா செஞ்சு தான் ஆகணும். அதை நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்தப்படும். அதை செஞ்சுட்டு உங்கள் மனசு சந்தோஷப்படுவீங்க. ஒரு வீடு கட்டுவீங்க, ஒரு வண்டி சம்மந்தப்பட்டவைகள், நிலம் வாங்குறது. இந்த விரைசனி காலத்தில் இது எல்லாம் நடக்கும். இரண்டாவது நடக்கிறவங்களுக்கு, இரண்டாவது சனியாக வரு நடப்பவர்களுக்கு வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கும். எவ்வளோ செலவுகள் இருக்குதோ அவ்வளவுக்கு வரவுகள் வரும். முதல் ரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் அந்த தாக்கங்கள் இருக்கும். மேசராசிக்காரங்களில் ஒருத்தருக்கு ஏழரை சனியில் விரைசனி காலங்களாக இருந்தால் அப்படியே போகிற போக்கில் போய்கிட்டே இருக்கும். இப்போ ஒரே குடும்பத்தில் ரெண்டு பேர்த்துக்கு வருது, மூணு பேர்த்துக்கு வருது, நாலு பேர்த்துக்கு விரய சனி வருது. அப்படிங்கிறப்ப என்ன பண்ண முடியும்? ஓவர் செலவுகளாக மாறும். நீங்கள் அப்படி தான் புரிஞ்சுக்கணும். விரயசனி காலத்தில் எனக்கு ஒன்றும் ஆகலையே, நான் நிலம் வாங்கினேன், நான் வீடு கட்டினேன், நான் வந்து ஒரு சில பிரச்சனைகள் ப அது ஒரு ஒருத்தருக்கு காலப்புருஷனுடைய முதல் ராசியான மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஏழரை சனியில் உள்ள விரைசனி காலம் ஒருத்தருக்கு இருக்கும்போது மீதி இருக்கிறவங்க உங்களை காப்பாற்ற காத்த காப்பாற்றுற மாதிரி அமைப்பில் பெரிய கஷ்டங்கள் தெரியாது. அப்படி போகிற போக்கில் செலவு பண்ணிவிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. ரெண்டு பேர்த்துக்கு நடக்குது அப்படிங்கிறப்ப என்ன பண்ண முடியும்? இன்னும் கொஞ்சம் குறையும். இப்போ மூணு பேர்த்துக்கு நடக்குது. போன தர கும்பர கும்பத்தில் இருக்கும்போது ஜென்மசனியாக வரும்போது ஒரு குடும்பத்தில் மூணு பேர், அது மூல திரிகோண பலத்தில் சுபக்கிரகை தொடர்பாத சனியினால் பெரிய இழப்புகள். இங்கே அப்படி நடக்க போகிறதில்ல. மேசராசிக்காரர்களுக்கு விரைய சனி சுப செலவுகளும் கொஞ்சம் மனசை சங்கடப்படக்கூடிய செலவுகளும் தான் வருமே தவிர பெரிய கஷ்டங்கள், பெரிய மன ரீதியான சங்கடங்கள் வரக்கூடிய அமைப்பு இந்த விரயசனி காலத்தில் சுப செலவுகளாகத்தான் உங்களுக்கு இருக்கும். அதனால் வந்து இந்த ஏழரை சனி ஏழரை சனியில் விரயசனி காலங்கள் இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் செலவு பண்ண செலவு பண்ணாலும் அதில் ஒரு சந்தோஷத்தை அடையக்கூடிய அமைப்பில் தான் மேசராசிக்காரர்களுக்கு இந்த சனி இந்த சனி பெயர்ச்சி இரண்டரை டு மூன்று ஆண்டுகள் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். ஒரு வகையில் ஒரு வகையில் நீங்கள் அந்த குருவினுடைய பார்வை வருவது கொடுத்து வச்சவங்க. ஏழரை சனியில் ஒரு குரு பார்வை வருவது கொடுத்து வச்சவங்க. சுப செலவுகள் வாங்க முடியாத நினச்ச ஒரு ஒரு நிலமாகட்டும் வண்டியாகட்டும் வாங்கணும், ஏதோ ஒன்று வாங்க முடியாத ஒன்று அப்போ வாங்குவீங்க. செலவு பண்ணி தானே ஆகணும், இப்படி பண்ணிடுவோம் அப்படின்னு அதில் ஒரு சந்தோஷம் மனசில். அதை செஞ்சுட்டு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சவங்க இப்போ செஞ்சு தானே ஆகணும். ஒரு இடத்துல பா ஜாதகம் பார்க்க போகிறீங்க, அங்கே நீங்கள் விரைய சரி விரயம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறப்ப ஏதோ ஒன்று செய்கிறீங்களா இல்லையா? ஒரு சும்மா இருக்கிற ஒரு வீட்டை கூட செ ஒரு ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு விரைய செலவு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஜோசிக்கார் சொன்னார், நாம் அதை செஞ்சிருவோம் அப்படின்னு செய்கிறீங்களா? அந்த மாதிரி காலகட்டம் ஒரு வருஷம் அந்த செலவுகளெல்லாம் நடக்கும். இரண்டாவது வருஷம் அதே செலவுகள் சுப செலவுகளாக மாறும். செலவு நிற்காது, செலவு செஞ்சு தான் ஆகணும். குடும்ப ரீதியாக தந்தை வழி சம்பந்தப்பட்ட சொத்துக்களோ உயிர்காரகத்துவான தந்தையோ உடம்பு சரியில்லாத போகிறது ஜகஜம். சனியினுடைய பார்வை கெடுக்குந்தான், சனியினுடைய பார்வை சர்வநாசம். ஆனால் இருப்பது ஏற்கனவே சொன்ன மாதிரி அது குருவினுடைய வீடு, ஒரு சுபகிரகத்தின் வீடு. சுபகிரகத்தின் சனி நிற்கும் பொழுது அவர் ஒரு சுபர் தான். அதாவது கெடுதல்களை அதிகம் தர முடியாத ஒரு நிலையில் சுபரின் வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் பத்தாம் பார்வையாக தந்தையை பார்க்கும்போது ஒரு சில உடல்நல கோளாறுகள் வரதான் செய்யும். ஆனால் அது சரி செய்யப்படும். உங்களுடைய லக்னாதிபதியின் வலுவை பொறுத்து எவ்வளவு செலவு செய்கிறீர்கள், உங்களால் எவ்வளவு செய்ய முடியும் அப்படிங்கிறது உங்கள் லக்னாதிபதியினுடைய வலுவை பொறுத்தது. எந்த வகையில் செலவு வரப்போகுதுங்கிறது தசாநாதன் புத்திநாதனுடைய காரகத்துவம். இப்போ உங்கள் ராசிநாதனுடைய நீங்கள் மேச லக்கணமாகவே இருக்கேன்னு வச்சுங்க, செவ்வாயினுடைய காரகத்துவம் என்ன? அதாவது செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில்கள், செவ்வாய் சம்பந்தப்பட்ட இந்த கட்டிடம், பூமி, இது மாதிரி சம்பந்தப்பட்ட வகை, இந்த மாதிரி வந்து வகையில் ஒரு செலவுகள் உங்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பு. இதே போல் மற்ற கிரகத்தினுடைய எந்த கிரகத்தினுடைய ஆளுமையில் இருக்கிறீர்கள், தசாபுத்தி எது நடக்குது, அந்த தசாபுத்தினுடைய அந்த கிரகங்களுடைய ஆதிபத்திய காரகத்துவ பலனை வழியாக சனி விரயத்தை கொடுப்பார், செலவை கொடுப்பார். குறுக்க வந்து இந்த குருவின் பார்வை வரனால சுப செலவுகளாக மாறும். அதுதான் சொல்கிறது, செலவு பண்ணணும், இதுக்காக பண்ணுறோம். ஒரு வருஷம் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும், இரண்டாவது வருஷம் அதே செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும். சரி, ஆ போ பண்ணிட்டோம், இதுக்காக பண்ண மாதிரி இருக்கட்டும், ஒரு விரைசனி காலத்தில் ஒரு விரயம் பண்ணிட்டோம், ஆளை கை வைக்காத இருக்குதா? வைக்காது. இந்த விரய சனி மேசராசிக்காரர்களுக்கு சனி நன்மையை செய்ய மாட்டார். ஆனால் அவர் உங்களுக்கு பன்னெண்டாம் பாவகம் சுபரின் வீடாக வருவதாலும் உங்களுடைய யோகாதிபதியோட வீடு இல்லையா, ஒன்பது பன்னெண்டு கூடிய குருவினுடைய வீடு அப்படிங்கிறதுனால பெரிய கஷ்டங்கள் இதெல்லாம் உங்களுக்கு மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்காது. அதனால் இந்த விரைசனி காலத்தை ஓரளவுக்கு நீங்கள் ஒரு கிடைக்காதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, செலவு பண்ணி வாங்க முடியாததெல்லாம் வேறு வழி இல்லாத செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். வேறு வழி இல்லாத செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் நீங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த விரயசனியில் கிடைக்கும். போன வருடம் நடந்தது போல் இந்த வருடம் இருக்காது. விரயசனியாக இருந்தாலும் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த திருமணம் நடக்காதவங்களாம் திருமணம் நடக்கும். அதனால் வர்ற செலவுகள் சுப செலவுகளாக இந்த விரயசனி காலங்கள் உங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு இருக்கும். எனிவே, thanks for வாட்சிங்.